கொஞ்சம் குரல் சரியில்லை. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் மண்பானை தண்ணி குடிச்சிட்டோம். அதனால் குரல் போயிட்டு அதுக்கான மருந்து மாத்திரைகள்லாம் சாப்பிட்டாச்சு, சரியாயிரும். வயலுக்கு வெண்டைக்காய்க்கு மருந்தடிக்க போகிறோம். பயங்கர நோய்.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சொன்ன மாதிரியே ஒரு 2 நாளாக பார்த்திங்கன்னா சரியாக பேச முடியலை. குரல் காலையிலேயே நம்ம கொஞ்சம் மண்பானை தண்ணியை குடிச்சிட்டோம். அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிக்கலாயிட்டு இப்போ கூட சரியாக பேச்சு வரலை. நம்ம மருந்து மாத்திரைகள்லாம் எடுத்திருக்கோம். அப்போவும் குரல் கொஞ்சம் சுமாராயிட்டு சரியாயிரும். பல பிரச்சனைகளை பார்த்துட்டோம். அதில் ஒரு பிரச்சனை இதுவும். அப்படியா நம்ம முத நாள் பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு போயிருந்தோம். சரியான மழை. அப்போ 1-2 வெண்டைக்காய்கள் தப்பி இருந்துச்சு. அப்போ காலையில் நம்ம பறிக்கும் போதே பார்த்திங்கன்னா செடிகள்லேருந்து நிறைய அப்படியே பூச்சியாக பறக்க ஆரம்பிச்சிது. சரி மழை பெஞ்சிருக்கு, பூச்சிகள்லாம் போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மதியானம் ஒரு 4 மணிக்கு மேலே சாயங்காலமாக கிளம்பி வயலுக்கு போனோம். அப்போ இருந்த 1-2 பெரிய காய்களை பறிச்சுட்டு அப்படியே செடிகளை பார்ப்போம் அப்படின்னு நல்லா பார்த்தோம். அப்போ அந்த மழை பெஞ்சுமே பார்த்திங்கன்னா அந்த செடிகளை நீங்கள் நல்லா கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தெரியும், இலைகள் ஃபுல்லாகவே மேல் நோக்கி இருந்தது. அப்போது நம்ம இதுக்காகவே பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாளைக்கு 1லேருந்து 2 வாட்டியாவது கண்டிப்பாக நம்ம தோட்டத்துக்கு போயே ஆகணும். ஏன்னா நம்ம ரெகுலராக போகும்போது தான் அந்த செடிகளில் இருக்க நோயை பார்க்க முடியும். அப்படியே பார்த்திங்கன்னா சரி பூச்சிகள் இருக்கா போயிட்டான்னு ஆட்டி பார்ப்போம் அப்படின்னு ஒவ்வொரு செடியாக ஆட்டி பார்ப்போம். அப்போ பார்த்திங்கன்னா எல்லா பூச்சிகளுமே அடியில் இருக்கிற அந்த தண்டு பகுதிகளில் ஒட்டிக்கிட்டு இருக்குது. அதாவது இந்த பூச்சி எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம விட்டில் பூச்சி அப்படின்னு சொல்லுவோம். அதுவே பார்த்திங்கன்னா அந்த கொசுவை விட சிறுசாக இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரியாக தான் இருந்துச்சு. இதை எதுக்கு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, போன வருஷம் நம்ம இதை கவனிக்காமல் விட்டுட்டோம். நம்ம தோட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 1/4 கிலோ விதை, அதாவது 3000 செடி வச்சுருந்தோம். அதை ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இந்த பூச்சியை நம்ம கண்டுக்கிடாமல் விட்டதுனால நம்ம போன வருஷம் கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்துச்சுன்னு தோட்டத்து பக்கம் வரவே இல்லை. அப்பா தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போவும் நம்ம வர போய் தான் இதை பார்த்தோம். அப்பா வந்தால் பார்க்காது. அந்த 1/4 கிலோ விதை வச்சுருந்த இடமும் போன வருஷம் நம்ம வய ஃபுல்லாகவே ஒரே பறியில் வேஸ்ட்டாக போயிட்டு, அப்போ நமக்கு உடம்பே சரியில்லாட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் மருந்து வாங்கிட்டு வந்தோம். உடனே ஸ்ப்ரே பண்ணிட்டோம். அதாவது இப்போ காய்க்கிற கட்டத்தில் நமக்கு நோய் அடிச்சிட்டு அப்படின்னா நம்ம இவ்வளோ நாள் செலவு பண்ண தொகை எல்லாமே போயிடும். அதனால் நீங்களும் ரொம்ப கவனமாக பார்த்துக்கிடுங்க. இப்போ நமக்கு சரியாக பேசவே முடியல, இருந்தாலும் நம்ம சொல்லிடுவோம் அப்படிங்கிற மாதிரியாக தான் இந்த வீடியோவை போடுதோம். தொடர்ந்து நம்ம சேனலை நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிடுவோம். இந்த மாதிரியாக சின்ன சின்ன பிரச்சனைகள், அதாவது நமக்கு உடம்பு சரியில்லாமல் வருதுன்னு இருந்துட்டோம் அப்படின்னா நம்ம இவ்வளோ நாள் பாடுபட்டது வேஸ்ட்டாக போயிடும். உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். தொடர்ந்து சந்திக்கலாம் அடுத்தடுத்த நல்ல வீடியோக்களில்.